ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் உளுத்தம்பருப்பு நூடுல்ஸு வீட்டிலையே ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஊற வச்ச உளுத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருந்தது. இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் கம்மியாகவே தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாங்க. அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். எவ்வளோ வந்து தண்ணி தேவையோ அந்த அளவு கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து உளுத்தம்பருப்பை நான் கொண்டு வந்துடுறேன். இதை அரைச்சிட்டு இந்த மாதிரி அரைச்ச உளுத்தம் பருப்பை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் இப்படி போட்டுக்கலாம். பெரிய பாத்திரத்தில் அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்து ஜஸ்ட் லைட்டாக சுடுதண்ணி போட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மாவு கோதுமையோடு சேர்த்து எல்லாத்தையும் பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை கொண்டு வந்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்து பருப்பை வச்சு நம்ம நிறைய டிஷ் செஞ்சுருக்கோம். உளுத்த பருப்பு பூரி கூட செஞ்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக கொஞ்சமாக மாவு வச்சு இப்படி வச்சு நல்லா திரட்டி இதை சின்ன சின்னதாக நூடுல்ஸ் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி மடிச்சும் கட் பண்ணலாம். இல்லைனா குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணலாம். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பாருங்கள், ஜஸ்ட் இப்படி கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக. இதே போலையும் சரி, இல்லை உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாகவோ இல்லை சிறுசாவோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படி நீளமாக வச்சு கட் பண்ணுறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் மாவு வந்து கையில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவை அதுக்கப்புறமா இப்படி இப்படி பண்ணோம்னா இது நல்லா ஒட்டாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி கொண்டு வந்த அப்புறமா கையில் லைட்டாக மாவை வந்து தொட்டுட்டு நம்ம இப்படி இப்படி பண்ணோம்னா இது ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் வந்துடும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு நம்ம எண்ணெயை போட்டுட்டு அதில் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த நூடுல்ஸை போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு நம்ம ஜஸ்ட் இப்படி மிக்ஸ் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எப்போவும் எப்படி வீட்டில் வந்து மேகி செய்வீங்களோ அதே போல் செய்யலாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டிட்டு நான் இதை கொண்டு வந்துடுறேன். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா உங்களுக்கு விருப்பப்படி மசாலா பொருட்கள் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன், கொஞ்சமாக சோயா சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க இந்த நூடுல்ஸ் எல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக கோதுமை மாவு அதுக்கப்புறம் உளுத்த பருப்பு செஞ்சு நம்ம செஞ்சிட்டோம். அழகாக நூடுல்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.